பிரபல கன்னட நடிகர் உபேந்திர ராவ் நடித்து இயக்கியிருக்கும் படம் UI. Reshma Nanaiah ஹீரோயினாக நடித்திருக்கிறார். இப்படம் கன்னடம் தவிர தமிழ், இந்தி, தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் திரைக்கு வரவிருக்கிறது. முன்னதாக இப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சென்னையில் நடந்தது. இதில் இயக்குனரும் நடிகருமான உபேந்திரா கலந்து கொண்டார். அவருடன் பட கதாநாயகி ரேஷ்மாவும் கலந்து கொண்டார். சிறப்பு அழைப்பாளராக கேப்டன் விஜயகாந்த் மகனும் நடிகருமான சண்முகபாண்டியன் கலந்து கொண்டு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டை சிறப்பித்தார். இந்நிகழ்வில் பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு உபேந்திரா பதிலளித்தார். மேலும் கேப்டன் விஜயகாந்த் மகனை நீங்கள் இயக்குவீர்களா என்று கேட்டபோது அதற்கு உடனடியாக ஷாக்கிங்கான பதில் அளித்தார். அவர் என்ன பதில் அளித்தார் என்பதை இப்போது காணலாம்.
எஸ் சார், மியூசிக் டைரக்டர் பத்தி பேசிடலாம் சார். நீங்க அவரை பார்த்து பேசுங்க, என்ன பார்த்து பேசாதீங்க.
இல்லை, எல்லாம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் வருதுன்னுட்டு நான் சும்மா பிரீஃபா பேசினேன்.
ஆ, done done done.
ஓகே, கேட்கறது இல்லையா? ஓகே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு Kantara fame music director Ajaneesh Loknath அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷுவல்ஸு அந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் பார்த்து அவரு நினைச்சாரு இதுக்கு ஒரு வெஸ்டர்ன் கைண்ட் ஆஃப் ஒரு மியூசிக் வந்தால் நல்லா இருக்குன்னுட்டு. அதுக்காக நாங்கள் ஹங்கேரி போயிட்டு அங்கே இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் பண்ணிட்டு ஒரு நீங்கள் அது you can enjoy பண்ணுறீங்க தியேட்டரில் பார்த்தா, அந்த மாதிரி ஒரு சவுண்ட்ல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க. வேறு ஆர்ட் டைரக்டர் சிவகுமார் ரெட்டி இந்த படத்துக்கு வேலை பண்ணியிருக்கிறாங்க. Is a very very unique art director, KGF பண்ண ஆர்ட் டைரக்டர். அவரும் வெரி ஆர்டிஸ்டிக் மைண்ட் அவருது. அவர் இந்த மாதிரி எல்லாம் செட்டு போடுறது அதெல்லாம் அவருக்கே ஒரு ஆர்டிஸ்டிக் இது இருக்கணும். அவரதெல்லாம் ரொம்ப கான்ட்ரிபியூஷன் இருக்குது இந்த படத்துக்கு. ரொம்ப டெக்னீஷியன்ஸு, கிராஃபிக்ஸு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அந்த எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் நான் இந்த ஒரு இது எடுத்துட்டு thanks சொல்ல.
இந்த படம் 4 மணி நேரம் 20 நிமிஷம் போகுதுன்னு சொல்கிறாங்க.
ஐயோ இல்லை சார், அதெல்லாம் இது இல்லை சார். 2 hours 10-12 minutes அவ்வளோதான் சார்.
ஓகே, அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் கேட்டது.
அப்புறமா 2 கிளைமேக்ஸ் இருக்கு, எல்லாம் ரூமர்ஸ் பண்ணிருக்கிறாங்க.
ஆ, ஆமாம் ஆமாம், okay, right, thank you.
இல்லை சார், 100 climax இருக்கு சார். நீங்க திங்க் பண்ணா இல்லைன்னா ஒரே கிளைமேக்ஸ் சார்.
ஓகே sir, அப்போ அந்த டைட்டில் வந்து யூன்னு இருக்கு.
Okay,
பட் அது வந்து குதிரை லாடம், ஹார்ஸ் ஷூ மாதிரி இருக்கு. ஹார்ஸுக்கும் அந்த ஸ்டோரிக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா எப்படி சார்?
டெஃபினெட்லி கனெக்ஷன் இருக்கு சார்.
அப்போ அந்த ஹார்ஸுக்கு வந்து ஒரு கொம்பெல்லாம் வச்சுருக்கீங்க தலையில், அது என்ன ஸ்பெஷல் சார் அது?
ஆமாம் சார், அது நீங்க படம் பார்த்துட்டு இன்னொரு வாட்டி உக்காரலாம் சார். அதுக்காக நீங்க படம் பாருங்க sir.
Okay okay
sir sir கேட்கறது இல்லை.
என்ன தம்பி?
மைக் கொடுங்க.
சார், இது வந்து உலக போர் மாதிரி காமிச்சிருக்கீங்க. ஸோ எல்லாருமே வந்து பசி பட்னி எல்லாம் காமிச்சிருக்கீங்க. பட் ஆனால் எல்லார் கையிலையும் மொபைல்ஸ் கொடுத்துருக்கீங்க, மொபைல் பார்க்குறாங்க. ஸோ வருங்காலத்தில் இந்த மொபைல் அடிக்ட் ஆகி இந்த மாதிரி நிலைமைக்கு வருவாங்கன்றதை இப்போ முன்கூட்டியே பண்ணிட்டீங்களா?
சார், அது எப்படியாரும் நினைக்கல. இப்போவும் மொபைல் இருக்கு, அது யூஸும் பண்ணல, அது மிஸ்யூஸும் பண்ணல. அது ஒரு சிம்பிள் இது சார், அவ்வளோதான்.
சார், யூஐனா நீங்களும் நானும் நாங்களும் அர்த்தமா? யூஐ.
பாருங்க, நீங்க ஒரு டைட்டில் கொடுத்துட்டீங்க, இன்யாரா கேட்டா இன்னொரு டைட்டில் கொடுக்குறாங்களான்னு கேட்குறேன் இப்போ.
சார், அமீர் கான் பார்த்து வந்து விஷ் பண்ணாரு, சரிங்களா? அப்புறம் வந்து அந்த 2040 காட்டியிருக்கீங்க, அதுக்கு என்ன சொன்னார் அமீர் கான்?
சார், அவர் சொல்லி அங்கே வீடியோல சொல்லியிருக்கிறாங்க சார் அவர்.
இல்லை சார், அவர் இங்கிலீஷ்ல பேசினாரு, ஹிந்தியில பேசினாரு, தமிழ் ஆளுக்கு அவ்வளோ புரியல, அது கேட்குறேன்.
ஓ, இங்கிலீஷ்ல, ஹிந்தி இங்கிலீஷ்ல பேசியிருக்கிறாங்க.
தமிழ் ஆளுக்கு அவ்வளோ புரியல சார். அமீர் கான் என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு நீங்க தமிழ்ல சொல்லுங்க.
ஓ அப்படியா? ஓகே ஓகே. ஏன்னா அப்ரிஷியேட் பண்ணாரு, ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு, ரொம்ப எல்லாருமே ஈவன் ஹிந்தி ஆடியன்ஸ்க்கு இது பிடிக்குன்னு சொன்னாரு. எல்லா மக்களும் ரசிக்கிறாங்க, இது நான் ரொம்ப ரசிச்சேன்னு சொன்னாரு.
சார், யூஐ அது பார்க்கும்போது நாமம் சிம்பிள் வருது சார்.
ஆ ஆ
நாமம். ஒருவேளை நீங்க ஸ்பெசிஃபிக்காக அதான் வச்சீங்களா? நடுவில் வந்து நெருப்பு எறிகிற மாதிரி.
பாருங்க, இன்னொரு டைட்டில் வந்துடுச்சு, ஆமா. Thank you sir.
Pan India மூவின்னு சொல்லியிருக்கீங்க. இதில் யார் யாரெல்லாம் பேன் இண்டியானா பாலிவுட்டு கோலிவுட் எல்லாம் போடுவாங்க, ஆர்டிஸ்ட் போடுவாங்க. ஸோ இதில் அந்த மாதிரி யாரையுமே காட்டலை, நீங்கள் மட்டும் தான் வரீங்க. கேஜிஎஃப்க்கு அப்புறம் அந்த கண்ணை தூக்கிட்டு வர மாதிரியே காமிச்சிருக்கீங்க.
இல்ல சார், இது ஃபேன் இண்டியா. யார் யார் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, அது ஃபேன்ஸ் தான் பேன் இண்டியா பண்றாங்க சார். எனக்கு பேன் இண்டியா நீங்க தான் பேன் இண்டியா, நீங்க இல்ல.
சார், ரஜினி
சார்
பார்க்குறேன் sir.
சாருடைய கூலி பண்றீங்கல்ல, அது ஒரு Update எங்க கேமராமேன்ஸ் எல்லாம் கேக்குறாங்க, தலைவரை பத்தி என்ன எதுவுமே சொல்லல அப்படின்னுட்டு.
Okay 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 sir.
அதுக்காக நான் இன்னொரு வாட்டி வரேன். இந்த இங்கே ஒரு 1 மினிட்ல அவர்
பார்க்குறேன்.
இல்ல கூலியில வில்லனா பண்றீங்களான்னு கேட்கலான்னு வரோம்.
கூட சொல்ல முடியாது.
சார். இல்ல சார்,
இல்ல, அதெல்லாம் நான் பேசுறேன்
ஓகே
ஆமா, அதை பத்தி பேச வேணாம், இந்த படம் பத்தி மட்டும்.
சார் அப்புறம் Shanmuga Pandian sir வந்திருக்காரு,
okay.
சார். ஆ,
அவரை வச்சு நீங்கள் ஏதாவது படம் டைரக்ட் பண்ணுற ஐடியா இருக்கா சார்?
யார் சார்?
ஏதாவது பக்கத்தில் உட்காந்துருக்காரு இல்லையா ஹீரோ?
Shanmuga Pandi
உங்களை வச்சா டெஃபினட்டா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா டெஃபினட்டா பண்றேன்.
ஆமாம் ஆமாம். ஆ ஓகே.
ப்ரொடியூசர் யார் சொல்லணும்? நீங்க ப்ரொடியூசர் பண்ணா ஓகே, இல்ல நானே ப்ரொடியூஸ் பண்ணணுமா? இங்கேயே ப்ரொடியூசர் இருக்கிறாங்க.
சார், உபேந்திரா சார், உங்களுக்கு தான் ஒரு கேள்வி. இது இங்க sir, towards right.
ஆ sir,
Sir, படத்துல அந்த ஃபேமின் இருக்க மாதிரி காட்டுறீங்க, பஞ்சத்துல இருக்க மாதிரி. அங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாமே காஸ்டியூம் இல்லாம எல்லாமே ரொம்ப அழுக்கா இருக்காங்க. ஆனா அவங்க போட்டிருக்க மாஸ்க் வண்டி புதுசாவே இருக்கே சார். ஏன் சார் அதை கொஞ்சம் கவனம் செலுத்தாம விட்டீங்க?
எந்த மாஸ் சார்?
மாஸ்க் போட்டிருக்காங்களே, அது வண்டி புதுசா இருக்கு.
ஆ, அதான் புதுசா இருக்கா?
இல்ல இல்ல sir, it is new.
new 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 one.
அந்த Mask வந்து it is நியூன்ற. நீங்க எல்லாருமே ஃபேமின் பஞ்சத்துல இருக்காங்கன்னு காட்டுறீங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்க மாதிரி.
ஆ,
சார், செல்போன் ஓகே விட்டுருங்க, ஆனா அந்த மாஸ்க் வண்டி புதுசா இருக்குன்ற.
அது சார், அதுவும் ப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன்ல வருது சார்.
இதுக்கப்புறம் எதுவும் கேட்கல சார்.
சார், கூலி பத்தி பேச வேணாம் சார். ஆனா பாட்டு இங்க ஒரு பாட்டுல வந்து ரஜினி டிஷர்ட் போட்டிருந்தாங்க எல்லாம் அந்த சாங்ல. அது என்ன பர்பஸ் சார்? என்ன அது
சார், இது ஷூட் பண்ணி ஒன் இயர் ஆச்சு சார். இது அப்போவே பண்ணது. அப்போ கூலி இன்னும் பண்ணல நான். இது அப்போவே பண்ண, இது ரிலீஸும் பண்ணல. அது ரிலீஸும் பண்ணணும்னுட்டு அப்புறமா ஒரு பர்த்டே வந்திருக்கு இல்லையா, அதுக்காக நான் இது கொஞ்சம் ரிலீஸ் பண்ணேன், ஒரு 4 லைன்ஸ் அவ்வளோதான்.
சார், இதுல இருந்து இன்னொன்று காட்டியிருக்கீங்க, அதிகாரம் தான் வந்து இது பண்ணும், கிளர்ச்சிலாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா அந்த 2040லயும் ஜாதி இந்த இது அடிப்படையில் தான் வருமா? அந்த இதை காமிச்சிட்டு இருக்கீங்க ஜாதியெல்லாம்.
சார், நீங்க ஆன்சர் பண்ணணும் சார், அது கொஸ்டின் இல்லை சார். நீங்க ஆன்சர் பண்ணணும். அது
இல்ல, நான் தான் கேட்கிறேன், ஜாதி அடிப்படை ஒளியவே ஒளியாதா? நீங்க ஏன்னா அங்கேயும் வச்சிருக்கீங்க.
அது நாங்க கேட்கணும் சார். என்னை பத்தி நான் கேட்கணும், உங்களை பத்தி நீங்க கேட்கணும்.
15 வருஷத்துல எப்படி ஒழியும்?
அது அது இன்னொரு கேட்கறது வார்த்தை இது இல்லை, அது கொஸ்டின் இல்லை. அது that is question for our self, not others. We cannot question others.
நீங்க வந்து அதுல வில்லன் மாதிரி வரீங்க.
சுரேஷ்.
அவங்க எல்லாம் மக்கள்லாம் ஒரு கிளர்ச்சியில தான் இருக்கிறாங்க. ஸோ அது சொல்யூஷன் சொல்ல வரீங்கன்னு பார்த்தா எல்லாரும் சாகடிக்க தான் செய்றீங்க. அதை தான் கேட்குறேன், ஒருவேளை ஜாதி இருக்கும் அந்த இடத்துல வந்து நம்ம சாகடிக்கலாம் எல்லாரையும், ஒட்டுமொத்தமா மக்களை எல்லாத்தையும் கொன்னுடலாம் அப்படின்னு வரீங்களான்னு கேட்க வரேன்.
அதே சார், அது இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் சார். இதுக்காக நீங்க படம் பாருங்க சார், ப்ளீஸ்.